அக்டோபர் மாசம் வந்தாலே சென்னை வாசிகளுக்கு கலக்கம் வந்துடும். அடுத்த ரெண்டு மூணு மாசத்துக்கு மழை என்னெல்லாம் பண்ணும்னு பயம் வந்துடும். ஆளும் திமுக ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் தான் ஆகுது. ஆனா சென்னையோட பல தொகுதிகள் எழும்பூர், பெரம்பூர், துறைமுகம், அண்ணா நகர், சைதாப்பேட்டை, ஆயிரம் விளக்கு, புரசைவாக்கம், திருவொற்றியூர், மயிலாப்பூர், ராயபுரம், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர்னு சென்னையோட பல தொகுதிகளுக்கு ஆறுல இருந்து பத்து தடவைக்கு மேல திமுக எம்எல்ஏக்கள் தான் ஜெயிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆட்சி பண்றது அதிமுகனாலும் சென்னை எப்பொழுதுமே திமுக கோட்டையா தான் இருந்திருக்கு. வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னைன்னு எம்பிக்களும் திமுகவை சேர்ந்தவங்களா தான் இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை மேயர்கள், கவுன்சிலர்கள் கூட திமுக தான். இத்தனை வருஷங்கள்ல மழை நீரை தேங்க விடாம பண்றோம்னு லட்சம் கோடிகளுக்கு மேல கணக்கு காட்டியிருப்பாங்க. ஆனாலும் இந்த பிரச்சனை சரியான மாதிரி தெரியல. மழை காலத்தப்போ மக்களுக்கு சாப்பாடு போடுறதும் அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிடறதும் இவங்களோட உச்சகட்ட சாதனை. கருணாநிதியில ஆரம்பிச்சு நம்ம முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வரை எல்லாரும் இதை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை சென்னைக்கு மட்டும் இல்ல, போன வாரம் பெஞ்ச மழையில ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தொகுதியில இருக்கிற பர்கூர் மலைக்கு பக்கத்துல இருக்க முப்பதுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்களுக்கு இணைப்பு பாலங்கள் கட்டி தரப்படாம அவங்களுக்கு மத்த நகரங்களோட இருந்த கனெக்ஷன் கட் ஆயிருச்சு. தமிழ்நாடு கர்நாடகா பார்டர்ல இருக்க இந்த கிராமங்களுக்கு பக்கத்துல சுமார் இருபது கிலோமீட்டருக்கு நீரோடை பள்ளம் இருக்கு. மழை வந்தாலே நகரங்களோட இந்த கிராமங்களுக்கான கனெக்ஷன் கட் ஆயிடும். திமுக அரசாங்கம் லேட்டஸ்டா சமர்ப்பித்த பட்ஜெட்ல எழுபத்தெட்டாயிரம் கோடி இணைப்பு சாலைகள், பாலங்கள் கட்ட செலவிடப்பட்டதா சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன சாலை, என்னென்ன பாலம்னு ஒரு வெள்ளை அறிக்கை கூட வெளியிடல. சமூக நீதி, ஹிந்தி எதிர்ப்புன்னு வார்த்தை ஜாலங்கள்ல மக்களை இன்னும் முட்டாளாக்கிக்கிட்டு இருக்க இந்த போக்கு எப்பதான் மாறும்னு தெரியல.